குடியாத்தம் அருகே உள்ள கிராமத்தில் மறைந்த திரைப்பட நடிகர் விவேக்கிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக 500 மரக்கன்றுகளை நட்ட கிராம மக்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகா உள்ள கிராம மக்கள் ஏற்கனவே தமிழக அரசின் உதவியுடன் ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டு பராமரித்து வருகின்றனர். அக்கிராம மக்கள் இதனை அடுத்து மறைந்த திரைப்பட நடிகர் விவேக்கிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் அவருடைய கனவு நினைவாகவும் பாலாற்று கரையோரம் சுமார் 500 மரக்கன்றுகளை நட்டனர். 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணிபுரியும் பெண்கள் மரக்கன்றுகளை வைக்க குழி தோண்டி மரக்கன்றுகள் வைத்து தண்ணீர் ஊற்றி பராமரித்து வருகின்றனர்.
மாஸ்க் போடவே இல்லை தானே?
ஃபர்ஸ்ட் அந்த கல்யாண தள்ளு ரீட்டா, அப்புறம் மணல் தள்ளுது. தெரியாம வைக்கவே இல்லை. இது யார் வந்து வச்சுட்டா?
போதுங்க.
கொஞ்சம் போய் குத்தாமிச்சுக்கிற பாரு அவோ.
ஏய், அவன் விளையாடுறதுக்கு வந்தான்.
இங்கெல்லாம் வெயில் நேரம். எங்க போய் பூந்துக்குச்சு அது? மண்வெளி பாம்பா இல்ல வேற எதுனா?
மண்வெளி அது கடிக்காது, கடிக்கிறது இல்ல, நக்கறது.
அது கடிக்குமா?